தாய் தமிழ் உறவுகளுக்கு அன்பு வணக்கம். பாரதியோட பிறந்த நாளில் போயிட்டு ஆர்எஸ்எஸோட அண்ணன் கை கோத்துட்டார் அப்படின்னு சொல்லி பல விமர்சனங்கள் வருது. அண்ணா அவர்கள் எதுக்காக போனாருன்னா, பாரதிக்கும் பார்ப்பனியத்துக்கும் ஆரிய பார்ப்பனருக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. அவர் வந்து பிறப்பால் ஒரு தமிழன். அவரோட தமிழன் இந்த பாரதத்துக்கான விடுதலை, இந்த தமிழ்நாட்டுக்கான விடுதலை எப்படி இருக்கணுன்றதை அவருடைய கவிதை தத்துவத்தால் வெளிப்படுத்தியிருக்கிறார். அதுவும் உணர்ச்சிபூர்வமாக என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னா, பாரதியார் வந்து ஒரு தாலாட்டு பாட்டு கூட எழுதவில்லை. ஏன்னா தூங்கிட்டு இருக்கவனுக்கு எதுக்காக ஒரு தாலாட்டு பாட்டு? தூங்கிட்டு இருக்கோம்னா முழிக்க வைக்கணும். அதை வந்து சோம்பேறியாக அடிமையாக இருக்கக்கூடிய தமிழன் வந்து ஒரு வீரமுக்கு ஒரு பாடல்களை எழுதி அவனை வந்து உணர்வுமிக்க தமிழனாக உருவாக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி அவன் அந்த தூக்கத்திலேருந்து எழுப்பணும் அப்படின்றத வச்சு அவர் வந்து பாடல் எழுதியிருக்கார் அப்படின்ற ஒரு பல்வேறு கருத்துக்களை சொல்லியிருக்காரு. கிட்டத்தட்ட 1 மணி நேரம் அளவு அவர் பேசியிருக்கார். 1 மணி நேரமும் ஆர்எஸ்எஸ் பற்றியோ பிஜேபியை பற்றியோ எந்த விதமான கருத்தோ அவங்களுக்கு ஆதரவோ எதுவுமே பேசவில்லை. முழுக்க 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 எதை பற்றி பேசியிருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாரதியார் மட்டும்தான் பேசியிருக்கார். நீங்கள் அந்த காணொலி முழுசாக பார்த்துட்டு நம்மளுடைய தொண்டர்களாக இருக்கட்டும் சரி, நம்மளுடைய ஆதரவுகளாக இருக்கட்டும் சரி, இது வந்து ஏன் இந்த மாதிரி பரப்புகிறாங்க அப்படின்னா, சீமானை பின்பற்றக்கூடியவர்கள் வந்து ஒரு ஒரு குழப்பத்தை உண்டாக்கணும் அப்படின்ற நோக்கத்தோடு இதை வந்து பரப்புகிறாங்க. ஆர்எஸ்எஸ் பிஜேபி அப்படின்றவங்கள கூட கூட்டணி வச்சு எம்எல்ஏ, அமைச்சர், மந்திரி எல்லா பதவி சுகத்தையும் அனுபவிச்சுட்டு இப்போ வந்துட்டு விஜய் பற்றி பேசுனா டிஎம்கே பி டீம், திமுக பேசணும்னா பிஜேயோட பி டீம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனாலும் வந்து எங்கள் அண்ணன் வந்து எப்பொழுதும் மக்களுக்காகவும் தமிழனுக்காகவும் தமிழ் இனத்திற்காகவும் போராடக்கூடிய ஒரே தலைவர் அவர்கள் தான். பெரியார் பெரியார் அப்படின்னு சொல்லி அந்த கடப்பாறை என்ன தான் பண்ணியிருக்கு அப்படின்னு பார்த்தா ஒன்றுமே பண்ண முடியாது. 5000 வருடங்களுக்கு முன்பே ஒரு பண்பட்ட ஒரு நாகரிகமான ஒரு சமூகமாக தமிழ் சமூகம் இருந்திருக்கு. அதை எப்படி சீர்குலைக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் பேசியிருக்காரு அப்படின்னா, குழந்தை பெற்றுக்காதீங்க, திருமணம் பண்ணாதீங்க, குடும்ப வாழ்க்கையில் இருக்க ஒருவனுக்கு ஒருத்தி இருக்காதீங்க, தமிழை படிக்காதீங்க, தமிழ் ஒரு காட்டுமிராண்டி மொழி, திருக்குறள் மலம் அப்படின்னு பல்வேறு கருத்துக்களை சொல்லியிருக்காரு. அதுக்கு எதிர்முனையாக பாரதி என்ன சொல்லியிருக்காரு, யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழியை போல் இனிது எங்கும் நான் காணவில்லை கேட்கவில்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதனால் என்ன அப்படின்னா, என்ன ஒரு கருத்து எங்கள் அண்ணன் சீமான் சொல்கிறார், அதை தெளிந்து ஆராய்ந்து உற்று கேட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தெளிவான ஒரு முடிவு எடுக்கலாம். வாழ்க தமிழ், வளரணும் தமிழர்.